بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜிதே தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்றைய செய்தி எதை பார்க்கவிருக்கும் என்றால், சமீபத்தில் இந்த சங்கி டிவி ஒன்று கம்பத்தில் வந்து பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் இருக்கிறாங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பதில் சொல்லும் விதமாக இந்த வீடியோவை பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்து தொடருவோம்.
உஸ்தாத் பீர் முகமது சதக்கி அஷ்அரி அப்படிங்கிறவன் இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும், இந்த இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஹதீஸை இன்னைக்கு கோட் பண்ணி அதை பேசியிருக்கார். இது போல யாராவது இது வரைக்கும் நம்ம இந்தியா பார்க்கும் பொழுது, அதை தவிர இவன் எங்க இருக்கான், என்ன வேலை இருக்கார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அல் உஸ்தாத், அதாவது ராவல்துல் ஜன்னா மதரசா அப்படின்னு கம்பத்துல பெண்களுக்கான மதரசா, அந்த பெண்கள் மதரசால அவர் முதல்வராக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியாக அதுல இருக்கலாமே. அதை தவிர அஷீபா ஸ்பிரிச்சுவல் கிளினிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சு அதுல வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர் அப்படின்னும் அவனுடைய ப்ரொஃபைல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவன் படித்தது எல்லாமே கம்பம் மற்றும் அந்த மதுரை அந்த பகுதிகளில் படித்ததாக தெரிகிறது. இதை தவிர பல இடங்கள்ல வந்து பேச்சாளராக அழைத்திருந்து இவர் போய் பேசியிருக்கிறதெல்லாம் அந்த வீடியோக்கெல்லாம் இருக்கு. அதுல தமிழ்நாடு முஸ்லிம் ஜமாத் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதோட கூட தொடர்பாக சுன்னத் ஜமாத் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன், சுன்னத் ஜமாத் பாலர் சங்கம் அப்படின்னு சொல்லி மூன்று அமைப்பும் இணைந்து ஒரு கூட்டான ஒரு அமைப்பாக இருக்கிறது. அந்த அமைப்புல போய் பேசிய வீடியோக்களும் பலது அந்த அவங்களுடைய அந்த ஃபேஸ்புக்ல இதெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது.
இது நம்ம
இந்த குற்றச்சாட்டு சரியா என்று நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கணும். முதல் எதை பார்க்க இருக்கோம்னா, கம்பத்துல பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் மதரசா நடத்துறாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த செய்தி எதை கொண்டு மையமா வைக்க பார்க்குதுன்னு பார்த்தோம்னா, அப்ப இன்னைக்கு மோடி ஆட்சி சரியான ஒரு ஆட்சி இல்லை, அதான் அர்த்தம். கம்பத்துல பயங்கரவாதிகள் தீவிரவாதி இருக்காங்கன்னா அப்ப மோடி அரசாங்கம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, இந்த அமித்ஷா என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு, அவருக்கு தெரியாம இது நடக்குதா தெரிஞ்சு நடக்குதா என்பதை நமக்கு சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த கம்பத்துல பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் ஊடுருவி இருக்கான்னு பார்த்து இப்படி சொல்லக்கூடிய காட்சி, நாம் கம்பத்துல வாழக்கூடியவர்கள் தான், அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் இருக்குன்னு பார்த்தா இல்ல. நம்ம பார்த்த அளவுல கம்பத்துல முஸ்லீம்கள் வந்து இந்த ஊருக்கு செஞ்ச நன்மை இருக்குதுல்ல, அது பலவிதமான ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். அதுல ஒண்ணு ரெண்டு நம்ம குறிப்பிடுறோம். 1908 கம்பத்துல காக்காத்தோப்பு ஸ்கூல் இருக்கு, மகிநாடு ஸ்கூலு. இந்த ஸ்கூலு RSS ஆரம்பிப்பதற்கு முன்னே, RSS 1920 துவங்கப்பட்டது. 1908 சின்னப்பா ராவுத்தரும் கோலா ராவுத்தரும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான ஸ்கூல் நடத்துறாங்க கம்பம் பகுதியிலே. 1908 இந்த சின்னப்பா ராவுத்தரும் கோலா ராவுத்தரும் கொடுத்த பள்ளிக்கூடம் இன்னைக்கு வரைக்கும் பேர் சொல்லிக்கிட்டு இருக்குது. இந்த கல்வியை கொடுத்த கம்பம் வட்டாரத்திலே முதல் முதலாக துவங்கப்பட்ட பள்ளிக்கூடம் தான் இந்த காக்காத்தோப்பு மொய்தீன் பள்ளிக்கூடம். இப்படி ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். பயங்கரவாதிகள் இருக்க மாதிரி தெரியல, தீவிரவாதி மாதிரி இருக்க மாதிரி தெரியல. அதே மாதிரி பெண்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு 86 சென்ட் சி அப்துல் ரஹ்மான் என்று சொல்லி ஆங்கூர் ராவுத்தர் கொடுத்திருக்காரு. பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, பெண்களுக்கு வந்து உரிமை கொடுக்கக்கூடாது, பெண்கள் மறு திருமணம் செய்யக்கூடாது என்றெல்லாம் RSS துவக்க காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. பெண்கள் கல்வி வேணும் என்று 86 சென்டை வந்து ஆங்கூர் ராவுத்தர் சி அப்துல் ரஹீம் அவர்கள் கொடுக்குறாங்க. எதற்காக? அனைத்து சமுதாயமும் படிக்கணும், படிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் கொடுக்கப்பட்டாங்க. அதே போல ஏழை விவசாயிகள் மேல்நிலை பள்ளி என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடம், அதை வந்து செய்துக்கால ராவுத்தரும் நைனா கான் ராவுத்தர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறத்தாழ 7 ஏக்கர் 5 சென்ட் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஹையர் செகண்டரி ஸ்கூல் +1 +2 ஆரம்ப காலத்துல இங்கதான் கம்பத்துல தான் இந்த ஸ்கூல் இருக்குது. பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து பெரிய பெரிய பட்டம் பெற்று பெரிய பெரிய துறைகள் இருக்கிறாங்க. உலக நாடுகள் வெளிநாடுகள்லாம் வாழக்கூடிய அந்த படித்தவர்கள் வேலை செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதே மாதிரி சையதுக்கால ராவுத்தர், அதே நைனாகான் ராவுத்தர் நினைவாக கூட்டு நீர் குடித்திட்டோம். இன்னைக்கு 2016 2015 கம்ப சுருளிப்பட்டிக்கு போற சுருளிக்கு போற வழியில சுருளிப்பட்டியில ஒரு பெரிய இடம் கொடுத்து இன்னைக்கு தண்ணி தொட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க யாரு? அவங்க முஸ்லீம் தான். அப்ப இப்படி முஸ்லீம்கள் கொடுக்கப்பட்டது ஒண்ணு ரெண்டு அல்ல. இதே மாதிரி அந்த சி அப்துல் ரஹ்மான் இருக்காரு ஆங்கூர் ராவுத்தர், இவரு காந்தி வந்து கம்பத்துக்கு வந்தப்ப காந்தியை சந்திச்சு காந்தி வந்து தமிழ்நாடு பூரா இல்ல உலகம் பூரா இந்தியா ஃபுல்லா வந்து நிதி வசூல் பண்றாரு. என்ன நிதி வசூல் பண்றாருன்னா ஹரிஜன நிதி. இந்த ஹரிஜன நிதியை கம்பத்துக்கு வந்த காந்திக்கு சி அப்துல் ரஹ்மான் ஆங்கூர் ராவுத்தர் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கிறார். அப்ப கம்பத்துல வந்து பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் இருக்க இப்படி இட்டுக்கட்டு கொடுக்க சொல்லி கொடுக்க செய்தி இன்னைக்கு பாக்குறோம். இன்னைக்கு கம்பத்தை அனைத்து சமுதாய மக்கள் ஒற்றுமையா வாழ்றாங்க. அனைத்து சமுதாய மக்கள் இங்க இருக்கிறாங்க. எல்லா சமூகமும் சேர்ந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு கம்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. மதக்கலவரமோ ஜாதி கலவரமோ இனக்கலவரமோ கம்பத்துல இதுவரைக்கும் வந்ததில்லை. காரணம் என்னன்னா இங்க அனைத்து சமுதாய மக்கள் சகோதரத்தா வாழ்றாங்க, சகோதரியா வாழ்றாங்க. இந்த அடிப்படையில பாருங்க. அதே மாதிரி கம்பம் அரசு மருத்துவமனை இருக்கிற கம்பத்துல இருக்கிற அரசு மருத்துவமனை இதையுமே வந்து சைதிகால ராவுத்தர் நைனா கான் ராவுத்தர் கொடுத்திருக்காங்க. 1 ஏக்கர் 7 சென்ட் கம்ப அரசு மருத்துவமனை இருக்கு. மருத்துவமனை இருக்கிற 1 ஏக்கர் 7 சென்ட் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு சென்ட் இடம் 20 லட்சம் ரூபாய் 15 ரூபாய் போகுது. நீ கணக்கு பண்ணி பாருங்க. ஆக இந்த சங்கிகள் இன்னைக்கு சொல்லக்கூடிய பொய் பித்தலாட்டம் எல்லாம் அநியாய பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காந்தியை கொலை செய்த கோட்சேவுக்கு இஸ்மாயில் என்று பெயர் வைத்தவர்கள் தான் இன்னைக்கு கம்பத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாதம் இருக்கு, தீவிரவாதம் இருக்கு என்று சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒற்றுமையா வாழக்கூடிய இந்த சமுதாயத்தை பிரிச்சாலும் சூழ்ச்சியாக இன்னைக்கு சங் பரிவார கூட்டம் திட்டம் தீட்டுக்கிட்டு இருக்குது. இதை கவனத்தில் கொண்டு நம்ம வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கிய கொண்டு கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.